ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
81வது பாட்டு. எந்த திகையினும் மலையினும் உவரினும் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியில் உழலாதே.
எந்த திகையினும் மலையினும் உவரினும் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியில் உழலாதே.
இந்த சடமுடல் உயிர் நிலை பெற நளினம் பார்க்கடலிணைகளில் மறுமலர் கோடு என் சித்தமும் மனமுருகினல் சுருதியின் முறையோ.
எந்த ஜடமுதல் உயிர் நிலை பெற நளினம் பார்க்கடலிணைகளில் மறுமலர் கொடு என் சித்தமும் மனமுருகி நற்சுருதியின் முறையோ.
சந்தித்து அரகரா சிவ சிவா சரண கும்பிட்டிணையடி அவையன தலை மீசைதங்க புலகிதமிழ இருவிழி புனல் குதிப்ப.
சந்தித்து ஹரஹரா சிவ சிவா சரண கும்பே திணையடி அவையன தலை மீசை தங்க உலகிதமிழ இருவிழி புனல் குதிப்பாய.
சம்பை கொடியிடை உபுதையின் அழகு முன்னந்த திருநடமிடு சரணழகுற சந்த சபைதனில் எனதுள உருகவும் வருவாய.
ஏ முருகா.
சம்பை கொடியினை விபுதையின் அழகு முன்னந்த திருநடமிடு சரணழகுற சந்த சபைதனில் எனதுளம் முருகவும் வருவாயே முருக. தொந்த திகுகுட தகுகுடடி மிடிமி தந்த தனதன டுடு டமடம துங்க திசை மலையும் மலையும் அருக ஜல்லரிவே துந்த சிலை மணி கலகலகலினத சிந்த சுரமரயன் மலை புகழ் தர துன்பு கவுணர்கள் நமதுலகுரவிடும் மயில்வேல முருக. கந்த ஜடை முடி கனல்வடி வடரணி எந்தை உயிரெனும் மலைமகள் மரகத இந்த பரிமரகத கிரி உமையருள் இளையோனே. கஞ்ச பதவிவர் திருமகள் குலமகள் அம்போர் கொடிடை குண அரிமனித நல் கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே முருகா. சந்த சபைதனில் எனதுளம் முருகவும் வருவாயே.
எந்த திகையினும் குருமலை திருப்புகழ். எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியின் உழலாதே. எந்த திசையினும் மலையினும் கடல் பொழுந்த எந்த பூமியிலும் வீட்டின் உச்சி மலை உச்சி முதலிய உச்சிகளிலும் வசிக்கின்ற பல வகையான எந்த உடலில் வாழும் உயிர்ச்சேர் பிறப்புகளிலும் நான் உழன்று தெரியாமல் இந்த சடம் உடன் உயிர் நிலை பெற, இந்த உடலில் இருக்கும் பொழுதே என் உயிர் நிலை பெறுவதற்காக நளினம்பொர் கடல் இணைகளில் உனது தாமரை என்ன அழகிய அடி இணைகளிலே மறுமலர் கொடு, மணமுள்ள மலர் கொண்டு என் சித்தமும் மனமுருகி நல் சுருதியின் முறையோடே, என் சித்தமும் மனமும் உருகி சிறந்த வேதங்களிலே சொல்லப்பட்ட வழியே சந்தித்து ஹரஹர சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி அவை எனதலைமிசை தங்க புலகிதமிழ இரு விழி புனல் குதிப்பாய. உன்னை சந்தித்தும் ஹரஹரா சிவசிவா சரணம் என்று நான் கும்பிட்டும் வழிபட நீ உன் இணையடிகள் என் தலைமிசை பொருந்த என் உடல் புலகிதம் கொள்ள என் இரு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் அருவி போல குதித்துப் பாய முருகா நீ சம்பி கொடியிடை விபுதையின் அழகுமுன் நந்த மின்னர் கொடி போன்ற எடையுடைய தேவசேனையின் அழகு முன்னே விளங்க திருநடமிடு சரண் அழகுற திருநடமிடும் உனது திருவடி அழகுடன் பொலிய சந்தச் சபைதனில் எனதுளம் உருகவும் வருவாயே. இந்த அழகிய சபையிலே எனது உள்ளம் உருகவும் வந்து அருளுவாயாக. தொந்த திகுகுட தகுகுட டிமிடிமி தந்த தனதன டுடுடுடு டமடம துங்க திசை மலை உவரியும் மருக. தொந்த திகுகுட என்று உயர்ந்த திசைகளும் மலைகளும் கடல்களும் கலங்கும்படி சல்லரி பேரி துன்ற சல்லரி பேரி என்னும் வாத்தியங்கள் நெருங்கி ஒலிக்க சிலை மணி கலகல கலினென சிந்த முழங்கும் மணி கலகல கலின் சப்திக்க சுரர் மலர் அயன் மறை புகழ் தர தேவர்கள் பூமலர் சிந்த பிரமன் வேதத்தைச் சொல்லி புகழ துன்புற்ற அவுணர்கள் நமன் உலகுறவிடும் அயில் வேலா துன்பமடைந்து அசுரர்கள் யமன் உலகை அடைய செலுத்திய கூறிய வேலாயுதனே. கந்த சடைமுடி கனல்வடி வடலணி மனம் பொருந்திய சடைமுடியையும் நெருப்பு போன்ற திரு உருவத்தையும் வெற்றியையும் கொண்ட எந்தைக்கு உயிரினும் மலைமகள் என் தந்தையாம் சிவபெருமானுக்கு உயிர் போன்ற மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமை அருள் இளையோனே. பச்சை நிறத்தி சந்தனம் ஆதிய நறுமணத்த கொங்கை மலைகளை உடையவள் ஆகிய உமாதேவி அருளிய இளையவனே. கஞ்ச பதம் இவர் திருமகள் தாமரை என்னும் பீடத்திலே ஏறி அமர்ந்துள்ள திருமகள் குலமகள் அம் பொற்கொடியிடை புனர் அரி மருக குலமகள் அழகிய பொற்கொடி போன்ற இடையை உடையவளாம் லக்ஷ்மி தேவி மணந்துள்ள திருமாலின் மருகனே. கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே. நல்ல மணம் வீசும் சோலைகள் விளங்கும் குருமலை எனப்படும் சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உன்னை சந்தித்தும் ஹரஹரா சிவசிவா சரணம் என்று நான் கும்பிட்டும் வழிபட உன் இணையடிகள் என் தலைமைசை பொருந்த என் உடல் புலகிதம் கொள்ள என் இரு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் நீர் போல குதித்துப்பாய நீ என் முன் இந்த அழகிய சபையிலே உருக வருவாயாக.